அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம பனிரெண்டு ராசிகளுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அது வந்து கிட்டத்தட்ட ஏழரை சனியினுடைய ஒரு சிறு பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் உங்களை பெரிதும் பாதிக்காது. ஏனென்றால் குரு பகவானுடைய பெயர்ச்சி அந்த அளவுக்கு உங்களை வந்து அந்த இரண்டரை வருடங்கள் ச மீதம் இருக்கிறுடைய ஏழரை சனியில ரெண்டு ஆண்டுகள் குரு பகவான் இருக்கிறதுனால சரியான இடத்துல உங்களுடைய ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் பெரிதாக இருக்காது. குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். அதனால முதல் நான்கு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. பெரிய ஆக்கப்பூர்வமான பலன்களும் அதனால் இருக்காது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பது பதினொன்று பதினோராம் பதினோராம் வீடுகளையும் சேர்ந்து பார்க்கிறார். அதனால குடும்ப குடும்ப வாழ்க்கையில ஓரளவுக்கு வந்து ஏற்கனவே செட்டில் ஆனவங்க, ஏற்கனவே திருமணமானவர்கள், அவர்களுக்கெல்லாம் பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. ஆனால் இது வந்து எது முதல் மூன்று மாதங்கள், அதாவது இப்போ சொல்லக்கூடியது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் தாக்கங்கள் பெரிதாக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்கும் இள இளம் பருவத்தில் இருப்பவர்களுக்கு தான், அதாவது இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள் இருக்கும் மீனராசினியர்களுக்கு தான் சிறிய தொந்தரவுகள் இருக்கலாம். அதாவது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறிய தொய்வும், அதாவது நல்ல தேவையான கா காலேஜு கோர்ஸ் அந்த மாதிரி இதுல சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வருகிறார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் சுக்கிர வீட்டில் இருக்கிறார். ஏற்கனவே சுக்கிரன் குரு வீட்டில் செல்கிறார். அதனால என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இது எப்போ அப்படின்னா ஒரு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில். அதனால எதிர்பார்ப்புகளை மீறிய நன்மைகள் செய்யும். திருமண வைபவங்கள் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெறும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ நாம் வந்து சிறிது கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாவது பகுதியில் மே, ஜூன், ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு வருகிறார்கள். அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவோடு சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மீன ராசி நேயர்களுக்கோ மீன ராசிக்காரர்களுக்கோ வேண்டாதவர்களுடைய சேர்க்கையோ கூட்டோ அறிமுகமோ ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சேருபவர்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கெடுதல் விளைவிக்கக்கூடிய ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லைன்னா நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால சபலங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு வந்து இந்த கேம்பிளிங் அது போன்ற விஷயங்களும், சூதாட்டம், மது மாது சூது போன்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகளும் தேவையில்லாத விஷயங்களும் அந்த தே அந்த புதிய ஒரு நட்புனாலேயோ புதிய உறவுனாலேயோ மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மேலே உங்களுக்கு ஏற்படலாம். அதனால கவனமாக இருங்கள். அந்த மே விஸ்வரூபம் எடுக்கும் அந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணங்கள் வந்து இருந்துச்சுன்னா, கட்டுப்பாடு நீங்கள் இருந்தீங்கன்னா பெரிய தீமை ஏற்படுத்தாது. இது ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, சுக்கிரன், புதன், ராகு இவர்களும் சேர்ந்து செய்கிறார்கள் சேர்கிறார்கள். எப்போ அப்படின்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல். அந்த காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது எப்படி இருக்கும்னா, ஒரு அந்த புதிய நட்பு மூலமாக உங்களுக்கு ஒரு தேவையில்லாத முதலீடுகள் நீங்கள் உங்க பணத்தை போடுற மாதிரி இருக்கலாம். உங்களை டெம்ப்ட் பண்ணுவாங்க, இந்த விஷயத்துல பணத்தை போட்டால் உங்களுடைய பணம் அதிகரிக்கும்னு. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த போ போடக்கூடிய முதலீடுகள் வந்து உங்களுக்கு திரும்ப வராமல் போயிடும், நஷ்டம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால அது நீங்கள் இது பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத இடத்துல உங்களை கைட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். தேவையில்லாத எண்ணங்களும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து சிறிது யோசித்து புதிய முதலீடோ புதிய ஒரு வண்டி வாகனமோ இல்லை வீடோ இந்த காலகட்டத்தில், அதாவது மே, ஜூன், ஜூலை போன்ற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி நேயர்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. சனி பகவான் உங்களோட சேர்கிறார். எப்போ அப்படின்னா அது வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறமா. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய அந்த எண்ணங்கள் சரியானதா அப்படின்றத நீங்கள் வந்து ரெண்டு மூணுக்கு ரெண்டு முறைக்கு மூணு முறை யோசிக்க வைப்பார் சனி பகவான். அது எப்போனா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதனால உங்கள் முதலீடுகள் கரெக்டான முதலீடா, அவர் சொன்னது கரெக்டா, அந்த புதிய உறவு புதிய நட்பு உங்களை அண்டி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்தது, அவர்கள் சொன்ன விஷயங்கள் உண்மையாக நல்லதா, அது என்ன, அதில் இருக்கிற என்ன பிர பிரச்சனைகள், அதெல்லாம் உங்களுக்கு கை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். ஏழாம் வீட்டை சனி பகவான் பார்ப்பார் அந்த காலகட்டத்தில், அதாவது ஜூன் ஜூலை மாதங்களும் ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து கல்யாணம் சிறிது தள்ளி போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து என்ன அப்படின்னா, நான் என்ன சொல்வேன்னா, வரிசனுடைய கடைசி ப காலகட்டம், அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டங்களில் மீனராசி நேயர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களோ திருமணம் சார்ந்த இது வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். வாழ்க்கை, வாழ்வாதாரம் போன்றதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் சிறக்கும். நான்காம் பகுதி தான் வந்து எதிர்பாராத சர்ப்ரைசஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நான்காம் பகுதி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
அதனால் அது அது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருங்க. நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் தொழில் தொய்வு ஏற்படும். ஜாப் விஷயங்கள் சிறிய பிரச்சனைகள் இருக்கலாம். கடன் தொல்லை ஏற்படலாம் இந்த இந்த நான்கு மாதத்தில். இப்போ மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்றாம் வீட்டில் இருக்கிற குரு நான்காம் இடத்துக்கு போகிறார். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் இந்த காலகட்டத்தில் தான் நடக்கிற நடக்குது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருந்த காலகட்டம் மேலேருந்து இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஒரு டர்புலன்ஸான பீரியட், பிரச்சனைக்குரிய ஒரு ஒரு காலகட்டம். முற்பகுதியில் முதல் நாலு மாதங்களில் வந்து ச ஒரு ச நன்மைக்கு தீமை சம சமமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்திலேருந்து ஆகஸ்ட்லேருந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால இந்த இடத்துலலாம் தொழில் தொழில் விஷயங்கள்லையோ கடன் தொல்லைகளோ ஜாப் உங்களுடைய வேலை செய்ய சம்மந்தப்பட்ட விஷயங்களோ பிரச்சனைகள்லாம் தலை தூக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து கடைசி நான்கு மாதங்கள் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல குரு பகவானுடைய பெயர்ச்சினால அவர் எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஏற்கனவே விலகி வெளியே வந்துடுவீங்க. நல்ல உறக்கம் இருக்கும். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து லாஸ்ட் நான்கு மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலகட்டங்களில் நல்ல உறக்கம் இருக்கும். பத்தாம் இடத்தான கர்மஸ்தானத்தையும் குரு பகவான் பார்ப்பதனால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருந்த வேலையில் இருந்த பிரச்சனைகள், இந்த முதல் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரச்சனைகள்லாம் விலகும். ஆயுள் வந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அதனால ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நன்மை, நல்ல ஆரோக்கியம், அது போன்ற விதமும் திடீர் பண வரத்து இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் லாஸ்ட் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நல்ல பண வரவு இருக்கும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்வீர்கள். முன் சொன்ன தடைகளும் இதுக்கு முன்னாடி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண பேச்சுவார்த்தைகள் இதுக்கப்புறமா ந நல்லதாக இருக்கும். அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்கள் கண்டிப்பாக உண்டு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் மேனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தொழில் செய்பவர்களுக்கு, சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு நவம்பர் டிசம்பர் காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் நல்ல நன்மையாக இருக்கும். அதனால் முதல் ஒரு எட்டு ஒன்பது மாதங்கள் வந்து கொஞ்சம் டர்புலன்ஸான பீரியட் தான் தொழில் செய்பவர்களுக்கு. அதாவது கொஞ்சம் பிரச்சனைகளும் கொஞ்சம் தொய்வான ஒரு விஷயமும் மந்தமான ஒரு ஒரு தொழில் தொழில் காலகட்டங்களும் இருக்கலாம் இந்த முதல் ஆறு மாதம். சுருக்கமாக சொல்லணும்னா மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் நன்மைகள் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து அந்த முதல் எட்டு மாதங்கள் தவறான தொடர்புகளை அவாய்ட் பண்ணிடணும். தவறான முதலீடுகளில் நீங்கள் வந்து இது பண்ணுறதை தவிர்த்துக்கணும். அதே போல் பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் முதல் எட்டு மாதங்கள். அதுக்கப்புறமா இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஜென்ம சனி உங்களுக்கு ஜென்ம உங்களுக்கு பெருசாக பண்ண போகிறதில்ல, எந்த பிரச்சனைகளும் பண்ண போகிறதில்ல. அதனால் வந்து எல்லாமே நன்மையாகவே முடியக்கூடிய அந்த லாஸ்ட் மூணு மாதங்களை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி நேயர்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அந்த மூன்று மாதங்களில் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள்ல நல்ல நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் வியாழக்கிழமை குரு பகவான், நீங்கள் வந்து குரு பகவானுடைய வழிபாடு நன்மை பயக்கும், பிரதோஷ வழிபாடும் நன்மை பயக்கும். மீனராசி நேயர்கள் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமோகமாக இருக்க நான் என்னுடைய நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.